Potato chips எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுத்து நல்லா பீல் பண்ணி வச்சுக்கலாம். பீல் பண்ணி வச்சுருக்க பொட்டேட்டோவை எடுத்து H2Oவில் போட்டு நல்லா ஸ்டார்ச் போகிற வரைக்கும் வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணிக்கிட்ட பிறகு நம்ம வந்து அது நல்லா இந்த சிப்ஸி வரத்துக்குலாம் ஒன்று எது இருக்கும்ல, மெலிஸ் மெலிசாக, அந்த பீல் அந்த ஸ்லைசரில் போட்டு நல்லா slice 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 பண்ணி வச்சுக்கிற இதுவை நம்ம தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி ஒரு ஒயிட் கிளாத்தை வச்சு நல்லா லைக் என்னது காயிற வரைக்கும் ஒத்தி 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 எடுத்துடணும். ஒத்தி ஒத்தி எடுத்து நல்லா ஸ்டார்ச் போகிற வரைக்கும் ஒத்தி எடுத்துடணும். எடுத்துட்ட பிறகு நம்ம வந்து ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி ஹீட் பண்ணிக்கலாம். அது ஹீட் ஆன பிறகு நம்ம வந்து இந்த பொட்டேட்டோவை எடுத்து பொரித்து எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டால் நம்மளோட பொட்டேட்டோ பொரித்து எடுத்துக்கிட்டு நம்ம மேலே வந்து பொட்டேட்டோ மேலே வந்து இருக்க பொட்டேட்டோவை வந்து மேலே வந்து சால்ட்டு காரம் எதாவது போட்டு நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்மளோட பொட்டேட்டோ ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.